வாங்க, சிவனை தரிசனம் பண்ண வந்திருக்கோம் நாங்கள். நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த கோவிலில் வந்து எல்லா சாமியும் இருக்காங்க. நான் ஒவ்வொரு சாமியும் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கோங்க. இங்கே நந்தி பெருமாள். நம்ம சிவனுக்கு பேர் வந்து கைலாசநாதர், கைலாசமுடையான் அப்படின்ற பேரில் விட்டிருக்காரு. ஓம் நம சிவாய. எல்லாரும் வணங்கிக்கோங்க நம்ம சிவபெருமானை. நம்ம சிவனை பார்க்குறதுக்கு முன்னே இவங்க வைத்தியநாதன் அப்படின்னு நம்ம சிவனுக்கு காவல் தெய்வமாக நிற்கிறாங்க. நம்ம சிவனை சூப்பராக பார்த்துக்கோங்க. எங்கள் ஊரில் இருக்கிற சிவன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இங்கே சிவனுக்கு எதிரில் பெரிய நந்தி. நந்தி பகவான் கிட்ட நீங்கள் எது வேண்டிக்கிட்டாலும் நடக்குமா? நல்லதே வேண்டிக்கோங்க, நல்லதே நடக்கும். வாங்க, அடுத்தது நம்ம பார்க்கலாம் என்னென்னு. இங்கே பாருங்கள், இது நர்த்தன கணபதி. கணபதி வேண்டிக்கோங்க எல்லாரும். தட்சிணாமூர்த்தி, படிப்புக்கு தேவையான தெய்வம் இவர் தான். இவருக்கு வந்து வெள்ளை மூக்கடல் எல்லாம் நீங்கள் மாலை சாத்தினீங்கன்னா அவ்வளோ விசேஷம். படிக்காத பிள்ளைங்க கூட அவ்வளோ அழகாக படிப்பாங்க. தரிசனம் பண்ணிக்கோங்க தட்சிணாமூர்த்தி. வாங்க வாங்க, நம்ம முதல் கடவுளான நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த காரியம் தொடங்கும் போதும் நம்ம விநாயகர் இல்லாமல் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண மாட்டோம் இல்லையா? அதனால் எல்லா கோவிலுக்கு போனாலும் நம்ம அந்த விநாயகர் ஸ்பெஷல். அதனால் விநாயகர் தரிசனம் பண்ணிக்கோங்க. ஐந்தகரத்தனை யானை முகத்தனை இந்திரம் இளம்பிறையில் போலும் நின்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொத்தியில் வைத்தடி போற்றுகிறோமே. ஓகே, அடுத்தது வாங்க பார்க்கலாம். வாங்க வாங்க, இதுதான் நம்ம நாகலிங்க மரம். உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், நாகலிங்க பூ அப்படின்னு வாங்க. இதுதான். ஆனால் எல்லாமே மொட்டாக இருக்குது. மலர்ந்த பூ அங்கே ஒன்றே ஒன்று இருக்குது. அந்த பூவுக்கு நடுவில் நாகலிங்கம் மாதிரி, நாகம் மாதிரி வந்துட்டு சித்தர்கள், 1000 சித்தர்கள் படை சூழ்ந்து நடுவில் சிவலிங்கம் இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த பூவில். நீங்கள் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நாகலிங்க மரம் இதுதான். இந்த மரத்துக்கிட்ட நின்று எது வேண்டிக்கிட்டாலும் சூப்பராக நடக்கும். சிவனோட அருள் பெற்ற சிவனுக்கு பிடிச்ச பூ இதுதான் நாகலிங்க பூ. யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எல்லாமே மொட்டாக இருக்குது. பூத்த பூலாம் மேலே இருக்குது. மகாவிஷ்ணு நம்ம உலகத்தையே படைக்கிறவங்க, காப்பாற்றிக்கோங்க. எல்லாரையும் காப்பாற்றுங்க சாமி, எங்களையும் காப்பாற்றுங்க. பிரம்மாவை கும்பிட்டுக்கோங்க. பிரம்மதேவர் இங்கே இருக்காங்க. இந்த கோவிலில் எல்லா சாமியும் இருக்குங்க. ஒவ்வொன்றா நான் காட்டிட்டு வரேன். எல்லாரையும் தரிசனம் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி மாத சிவராத்திரி, அதனால் நாங்கள் சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். நம்ம சிவன் கோவில் அப்படின்னாலே தலைவிருட்சம் நம்ம வில்வ மரம் தெரியுதுங்களா? வில்வ மரம் இல்லாத சிவன் கோயிலே இருக்காது. வில்வ மரம் கும்பிட்டுக்கோங்க. நம்ம சிவனுக்கு பிடிச்ச உகந்த வில்வம் இலை இதுதான். நம்ம பைரவருக்கும் வில்வ இலையை போட்டு நம்ம அர்ச்சனை பண்ணி வேண்டிக்கிட்டால் நம்ம நடக்கிறத நினைக்கிறதெல்லாம் நடக்குமா? கும்பிட்டுக்கோங்க. அப்படியே வாங்க முருகரை பார்க்கலாம். வாங்க வாங்க, எனக்கு பிடிச்ச நம்ம முருகர் வந்துட்டார். தம்பதி சமேதராக காட்சி தரார். முருகரை எல்லாரும் கும்பிட்டுக்கோங்க. சண்முக கடவுள் போற்றி, சரவண துதிப்பாய் போற்றி, கண்மலர் கடப்பா மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மணி வதன வள்ளி வேலா போற்றி போற்றி, வள்ளி தெய்வானை சமேதா போற்றி போற்றி. முருகனை தரிசனம் பண்ணிக்கிட்டீங்களா? நம்ம முருகன் கிட்ட எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. நாங்களும் அவரோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு உங்களுக்கும் கிடைக்கணும்னு நினைக்கிறேன். இது சிவலிங்கம். அந்த கோவில் வந்து நிர்வகிக்கப்பட்டவரோட மண்டபம் இது. இந்த சிவனையும் நம்ம கும்பிட்டுக்கலாம். வாங்க வாங்க, நம்ம சிம்ம வாகினி திரிபுர சுந்தரி எவ்வளோ அழகாக அருமையாக மடிசாறு கட்டிட்டு நிற்கிறா பார்த்தீங்களா அம்பாள். அவளை வேண்டிக்கோங்களேன். அவள் அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினைக்கிறோம். அம்மா எங்கள் எல்லாருக்கும் நல்லது செய்யுங்க. எங்கள் எல்லாருக்கும் மாங்கல்ய பலத்தையும் புத்திர பலத்தையும் கொடுங்க அம்மா தாயே, எல்லாரையும் காப்பாற்றுங்கன்னு வேண்டிக்கிறோம். நீங்களும் அவளை வேண்டிக்கோங்க. இந்த சேலையில் அவள் எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்கள். இவளை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுது எனக்கு. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்கள். அவ்வளோ அழகாக இருக்கா மடிசாறு கட்டிக்கிட்டு திரிபுர சுந்தரி. ஓகே, அடுத்தது பைரவரை பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய அரச மரம், பெரிய மரம், ஆலமரத்தை விட பெருசாக இருக்குது. அவ்வளோ பெரிய மரம். அரச மரத்துக்கு அவ்வளோ விசேஷம் இருக்கும். அரச இலைக்கு அவ்வளோ விசேஷம் இருக்கும். அரச மரத்தை யாரும் சட்டுன்னு தொட்டுடாதீங்க, அரச இலையும் பறிச்சிடாதீங்க. அதில் அவ்வளோ சக்தி இருக்கும். ஆனால் நீங்கள் வேண்டிக்கலாம், நல்லது வேணும்னா வேண்டிக்கலாம், எல்லாம் நடக்கும். எவ்வளோ பெரிய வேர்கள், எவ்வளோ பெரிய மரம் பார்த்தீங்களா. இங்கே வந்து நம்ம விநாயகர், குட்டி விநாயகர் இருக்கார், நாகேஸ்வரர் இருக்காங்க. இவங்களையும் வேண்டிக்கோங்க, தரிசனம் பண்ணிக்கோங்க எல்லாரையும். நம்ம சிவன் கோவிலில் இத்தனை சாமியும் ஒரே இடத்துல பார்க்குறது எவ்வளோ பெரிய விஷயங்க. நல்லா அமைதியாக இயற்கை சூழ்ந்து ஃபுல்லாக வயல்வெளிக்கு நடுவில் இந்த கோவில் இருக்குது. உங்களால் முடிஞ்சவங்க வந்து தரிசனம் பண்ணுங்கள். வாங்க வாங்க, ரொம்ப முக்கியமான நம்ம கால பைரவர் வணங்கிக்கோங்க. நம்ம கால பைரவர்கிட்ட வணங்கிக்கோங்க. அவர் அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நமக்கு எந்த கெடுதல் வந்தாலும், எந்த தடைகள் வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும் அவர் காலை பிடிச்சிட்டிங்கன்னா அவர் காலடியிலேயே அதெல்லாம் மடிஞ்சு போயிடும். நம்மளை எதுவுமே வந்து தாக்காது. எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கோங்க கால பைரவர். ஓகே, அடுத்து நவகிரகம் பார்க்கலாம். இங்கேயே நவகிரகம் இருக்குது ஃபுல்லாக. அத்தனை சாமியும் இந்த ஒரே கோவிலில் இருக்குங்க. இந்த கோவிலுக்குள்ளே கால் எடுத்து வச்சதுமே ஒரு எனர்ஜி பாஸ் ஆகுது நம்ம உடம்புல. அவ்வளோ குட் வைப்ரேஷன் இருக்குது. அப்படியே காலையில் நாங்கள் வரல, ஈவினிங் வந்துட்டோம். சுற்றி வயல்வெளி, அவ்வளோ இயற்கையாக சூப்பராக அமைதியாக நல்லா இருக்குது இந்த கோவில். நாங்கள் கோவில் பூசாரிக்கிட்ட அனுமதி கேட்டுட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். இங்கே பார்த்தீங்களா, இது யாருன்னா சந்திர பகவான், கும்பிட்டுக்கோங்க. அப்படியே வந்தால் இங்கே சூரிய பகவான், சந்திரன் சூரியன் ரெண்டு பேருமே இருக்காங்க. எல்லாரையும் வணங்கிக்கோங்க. சந்திரனும் சூரியனும் இல்லாமல் பூமி பொழுது போகாது, பொழுது விடியாது இல்லையா? இவங்களும் நமக்கு ரொம்ப முக்கியமானவங்க தான். எல்லா நன்மையும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம். இங்கே பார்த்தீங்களா, சூப்பர். இந்த மாதிரி எங்கன்னா பார்த்துருக்கீங்களா சொல்லுங்கள். கொடி மரத்துக்கு கீழே நம்ம குட்டி விநாயகர் அழகாக இருக்காரா, தரிசனம் பண்ணிக்கோங்க. முழு முதற் கடவுள் நம்ம விநாயகர், அவரை வேண்டிக்கிறோம். கொடிமரம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, நீட்டாக இருக்குது. தரிசனம் பண்ணிக்கோங்க, கொடிமரத்தை தரிசனம் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் இந்த சிவனோட அருளும் இந்த அம்பாளோட அருள் எல்லா சாமியோட அருளும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம். அடுத்தது ஆஞ்சநேயர் பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்களா ஆஞ்சநேயர். ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம பக்தர் நம்ம ஆஞ்சநேயர். அவரை வேண்டிக்கிட்டால் நம்ம ஸ்ரீராமரோட அருளும் நமக்கு கிடைக்கும். இவரையும் வேண்டிக்கோங்க. அஞ்சனை மைந்தா ஸ்ரீராமா, எல்லாரும் எங்களை காப்பாற்றுங்க, எல்லாருக்கும் நல்ல அருள் கொடுங்க. ஓகே, சூப்பராக அழகாக இருக்கார் பார்த்தீங்களா நம்ம ஆஞ்சநேயர். ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா. ஓகே, எல்லாரையும் காட்டியாச்சு உங்களுக்கு. கோயிலை ஃபுல்லாக சுற்றி காட்டியாச்சு. நான் காலையில் வந்திருந்தா ஃபுல்லாக சுற்றி காட்டிருப்பேன். ஃபுல்லாக வயல்வெளி, கொடிமரத்தை காட்டியாச்சு. கோவிலுக்கு எங்கே போனாலும் கொடிமரத்தை வணங்காமல் வராதிங்க. கொடிமரம் அவ்வளோ முக்கியம் நமக்கு. கொடிமரத்தை வணங்கிக்கோங்க எல்லாரும். இந்த கோவில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நான் கமெண்ட்டில் பதில் சொல்கிறேன். அவ்வளோ அருமையாக பயங்கர குட் வைப்ரேஷன் இருக்குது இந்த கோவிலில். வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. அந்த சிவனோட அருளும் நம்ம அம்பாளோட அருள், விநாயகர், முருகர் எல்லாரும் ஒரே கோவிலில் இருக்காங்க. பைரவர் எல்லாமே இருக்காங்க. பக்கத்தில் உள்ளவங்க வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. அவங்க அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். நன்றி. மீண்டும் சந்திப்போம். Have a nice day.